என்று சொல்லக்கூடிய சதுர்யுகங்களும் போற்றி பிரம்மதேவனாலும் ஆராதிக்கப்பட்ட எம்பெருமான் வரதராஜன். அப்பேற்பட்ட பேரை கொண்ட எம்பெருமான் வரதராஜ பெருமான் வரங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய இமையோர் தலைவர். அவர் எழுந்தருளி உள்ள யமனேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய இந்திய திவ்ய கஷேத்திரத்திலே இன்றைய தினமும் எம்பெருமானுடைய ஸ்ரீ கஜேந்திர மோட்ச வைபவம் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. செங்கன் திருமுகம் செல்வத் திருமால் எங்கும் பொலிக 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 என்று இதோ நம் வரதன் கருட வாகனத்திலே எழுந்தருளி கஜேந்திர மோட்ச லீலையை ஸ்தாபிக்க எழுந்தருளி இருக்கிறார். அப்பேற்பட்டதான எம்பெருமானுடைய கஜேந்திர மோட்சம் என்பது வெறும் யானைக்கு மோட்சம் கொடுக்கக்கூடிய ஒரு கஜேந்திர மோட்சம் லீலை அல்ல, உண்மையான பக்திக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாபெரும் வெற்றி.